வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றொரு முறை உங்களுக்கு என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனலோட நோக்கம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தாங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள் மற்றும் நாயன்மார்களால் பாடல் பெற்ற திருத்தலங்களை உங்கள் கண் முன்னால் ஒவ்வொரு வாரமும் கொண்டு வந்து நிறுத்துறோங்க. அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம் தான்
அருள்மிகு நித்திய கல்யாணி உடனுறை கைலாசநாதர் திருக்கோயில் மட்டையான்திடல். மட்டையான்திடல் பேரே ஒரு வித்தியாசமாக இருக்குது இல்லைங்களா? இந்த கோயில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால், கும்பகோணம் பாபநாசம் மற்றும் திருக்கருக்காவூர் சாலையில் பாபநாசத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த ஊர் இருக்குது. இதை மட்டியான் திடல் என்று கூட அழைக்கின்றனர். அந்த ஊரில் தாங்க இந்த ஒரு அழகிய திருக்கோயில் அமையப்பட்டிருக்கிறது. இந்த கோயிலோட சிறப்புகளை பார்க்கறதுனால மிக மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோயிலானது எவ்வளவு தூய்மையாக பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு இந்த கோயிலை ஒரு எடுத்துக்காட்டாகவே நாம் கூறலாங்க. இக்கோயிலின் மூலவர் அருள்மிகு கைலாசநாதர், இறைவி நித்திய கல்யாணி, தல விருட்சம் வில்வம், தீர்த்தம் கைலாய தீர்த்தம். கைலாய தீர்த்தம் அதாவது இந்த கோயிலுக்கு முன்னரே, அதாவது இந்த கோயில் என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா மிக அழகிய ஒரு திருக்குளம் இருக்குதுங்க. அதுதான் கைலாய தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இத்திருக்கோயிலானது திருநல்லூர் சப்தஸ்தானத்திலே இடம்பெறும் ஒரு முக்கியமான திருத்தலமாக அமைந்திருக்கிறதுங்க. அதாவது திருநல்லூர், கோவிந்தக்குடி, ஆவூர், மாளிகை திடல், மட்டியான் திடல், பாபநாசம், திருப்பாலத்துறை ஆகிய தலங்கள் தான் இந்த திருநல்லூர் சப்தஸ்தானத்தில் இடம்பெறுகிறது. இதில் நடுநாயகமாக விளங்குவதுதான் நமது மட்டியான் திடல் கைலாசநாதர் திருக்கோயில். இக்கோயிலின் திருச்சுற்றில் சுந்தர்ராஜ பெருமாள், நவக்கிரகங்கள், பைரவர் சன்னதிகள் அழகே அமைய பெற்றிருக்கிறது. உள் திருச்சுற்றிலே நால்வர், சோமஸ்கந்தர், சித்தி விநாயகர், உற்சவ மூர்த்திகள், சுப்பிரமணியர், கஜலட்சுமி ஆகியோர் அழகுற அமைந்திருக்கின்றனர். அருகிலேயே நடராஜ சபையும் மிகச் சிறப்பாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது.
திருக்கோயில் அமைந்திருக்கும் மட்டியான் திடல் மற்றும் அருகிலேயே இருக்கும் தேவராயன்பேட்டை ஆகிய இரு ஊர்களுமே ஒரு காலத்திலே சேலூர் என்று கூறப்படுவதாக கூட பூமா ஜெயச்செந்தில் நாதன் என்பவர் தன்னுடைய தேவார வைப்புத்தலங்கள் என்னும் நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அந்தணர் ஒருவரின் இடமாகத்தான் தற்பொழுது இந்த கோயில் இருக்கும் இடமானது இருந்திருக்கிறது என்றும், அதனை மட்டியான் என்பவரிடம் ஓரளவு விலை பேசி கடன் வாங்கியிருந்தார் என்றும், பின்னர் அவரால் கடனை திருப்ப செலுத்த முடியாமல் போகவே அந்த மட்டியான் என்பவர் அதனை ஏலத்திற்கு, அதாவது ஜப்தி செய்து ஏலத்திற்கு கொண்டு வந்ததாகவும், அவ்வாறு ஏலம் விட்ட சமயமான அந்த சமயத்திலே காரைக்குடியைச் சேர்ந்த செட்டியார் பரம்பரை ஒன்று அந்த இடத்தை வாங்கியதாகவும் கூறப்படுகிறது. பல காலம் அங்கு ஒன்றுமே செய்யப்படாமல் இருந்து பின்னர் அந்த செட்டியார்கள் இந்த நிலமானது இந்த ஊருக்கு ஒரு அழகிய திருக்கோயிலை கட்டி தந்தால் நன்றாக இருக்கும் என்று தோன்றவே இந்த ஒரு அழகிய ஆலயத்தை இங்கே நிர்மாணம் செய்திருக்கின்றனர். அவ்வாறு வாங்கிய அந்த செட்டியார் பரம்பரையின் செட்டியார் மற்றும் அவரது மனைவியின் இரு கற்சிலைகளும் நாம் கோயிலின் உள்ளே சென்றவுடன் காணப்படுவது மிகச் சிறப்பாக கருதப்படுகிறது. இக்கோயிலின் இறைவியான நித்திய கல்யாணி மணப்பெண் ரூபத்திலேயே ஒவ்வொரு நாளும் காட்சியளிக்கிறார். எனவே மணமாகாத இளம் பெண்கள் இந்த நித்திய கல்யாணி அம்மனுக்கு 7 வெள்ளிக்கிழமை ராகுகாலங்களில் விசேஷ அர்ச்சனை அபிஷேக ஆராதனைகள் செய்விக்க 7 வாரம் முடிவதற்குள்ளாகவே அவர்களுக்கு திருமணமானது நிச்சயிக்கப்படுகிறது என்பது இங்கு தொன்னம்பிக்கையாக கருதப்படுகிறது. இத்திருக்கோயிலானது மிக மிக அழகிய இயற்கை சூழலிலே அமையப் பெற்றிருப்பது இத்திருத்தலத்திற்கு மேலும் பெருமை சேர்க்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த கோயிலின் முகப்பிலேயே ஒருபுறம் பார்த்தால் இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்கள் தங்குவதற்கென 12 அழகிய வீடுகள் போன்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. குளிர்சாதன வசதி முழுவதுமாக ஊட்டப்பட்ட இந்த இடங்களை நாம் ஒரு நாளைக்கு 1600 ரூபாய் என்ற விலையிலே தங்கி இந்த ஒரு அழகிய கோயிலை தரிசிக்கலாம் என்பது சிறப்பு. தென்னந்தோப்புக்கள் புடைசூழ இந்த திருத்தலமானது மிக அழகாக வெளியிலிருந்து பார்த்தாலே நமக்கு காட்சியளிக்கிறது. இந்த ஒரு அழகிய திருத்தலத்தை சந்தித்து விட்டுத்தான் நாங்கள் வெளியில் வந்தோம். ஆச்சரியம் என்னவெனில் அந்த ஆலயத்தின் உள்ளே எந்த ஒரு சிறு காகித குப்பை கூட எங்களால் காண முடியவே இல்லை. அவ்வளவு அழகாகவும் தூய்மையாகவும் இந்த கோயில் பராமரிக்கப்படுகிறது.
நான் ஒவ்வொரு காணொலியும் சொல்கிற மாதிரி தாங்க சொல்கிறேன். புதிய திருக்கோயில்கள் கட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. இதே போன்று பழைய வெளிச்சத்துக்கு வராத திருக்கோயில்களுக்கு மக்கள் அனைவரும் வர வேண்டும், ஆதரவு தர வேண்டும், அதாங்க முக்கியம். அந்த மாதிரி ஆதரவு தந்தாலே போதுங்க, இந்த கோயிலானது தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ளும், இந்த ஊரும் முன்னேறும் என்பதில் வேற ஒரு எந்த ஒரு ஐயப்பாடும் யாருக்கும் இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அது மட்டுமல்லாமல் இந்த கோயிலுக்கு பக்தர்கள் வருவதன் மூலம் இந்த கோயிலில் பணியாற்றும் ஊழியர்களின் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறதாங்க ஒரு நிதர்சனமான உண்மை. கண்டிப்பாக நான் இந்த காணொலியை பார்த்ததுக்கு பிறகாவது இந்த மாதிரியான பழைய கோயில்களுக்கு நீங்கள் எல்லாரும் வருவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க. வாருங்கள், வேண்டுங்கள், வரம் பெறுங்கள். மற்றொரு அழகிய திருத்தலத்தில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.